அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். தீபாவளி ஸ்வீட் ரெசிபியில் இன்றைக்கி நம்ம வீட்டில் லட்டு தான் செஞ்சுருக்கோம். லட்டு எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ வெரைட்டி வெரைட்டியாக ஸ்வீட் ரெசிபிஸ் இருந்தாலும் ஒரு சுப நிகழ்ச்சிகள், ஒரு கல்யாணமாக இருக்கட்டும், வீட்டில் எந்த விசேஷமாக இருக்கட்டும், நம்ம ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிறது லட்டு தான். அதுதான் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் 1 கிலோ கடலை மாவு எடுத்திருக்கேன். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துருக்கேன். லைட்டாக உப்பு சேர்த்தா ஸ்வீட்டை டேஸ்ட்டை வந்து தூக்கி கொடுக்கும். தோசை மாவு பதத்துக்கு நல்லா நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். கட்டி இல்லாமல் நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கணும். அதுதான் நமக்கு பெஸ்ட்டு. அப்போ தான் நம்ம பூந்தி வந்து நல்லா இறங்கும். இந்த மாதிரி நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். 1 கிலோ கடலை மாவு எடுத்திருக்கேன். நமக்கு வந்து ரெடிமேடாக கடலை மாவு கடையில் கிடைக்கிது, வாங்கிக்கலாம். இது வந்து பூந்தி கரண்டி. இந்த பூந்தி கரண்டியில் ஒரு கரண்டி மாவை ஃபஸ்ட்டு அள்ளி ஊற்றி நல்லா தேய்ச்சி விடணும். அழகாக முத்து முத்தாக கொட்டும் பூந்தி. செகண்டு அடுத்தது பேட்சுக்கு ஒரு கரண்டி எடுத்து ஊற்றணும். ஒரே டைம் நிறைய நம்ம ஊற்றிடக்கூடாது. ஒரே டைம் அப்படியே கீழே உட்காந்துரும். பூந்தி வந்து தனித்தனியாக வராது. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் டக்குன்னு பூந்தி எழும்பி மேலே வரும். இந்த மாதிரி பூந்தி கரண்டியில் வச்சு நம்ம நல்லா தேய்ச்சி விடணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பூந்தி வந்து நல்லா வெந்து வரும்போது நுரைச்சி வரும். அந்த நுரை வந்து அடங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்துடணும். சாஃப்டாக இருக்கும்போதே எடுத்துடணும். ரொம்ப மொறுமொறுன்னு ஆகிடக்கூடாது. மொறுமொறுன்னு ஆகிட்டா அது வந்து மிக்சர் மாதிரி ஆகிடும். நமக்கு சவுக்கு சவுக்குன்னு ஒரு மாதிரி இருக்கணும். அதுதான் வந்து நமக்கு பூந்தி வந்து நம்ம எடுக்கிற பதம். எண்ணெயில் போட்டு டக்குன்னு ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளேயே வெந்துடும். நம்ம அந்த சாஃப்டாக இருக்கிறப்பவே நம்ம பூந்தியை அள்ளி தனியாக ஒரு பிளேட்டில் எண்ணெயை நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பூந்தியை வந்து ஒரு பிளேட்டில் வந்து அள்ளி அள்ளி நம்ம வச்சிட்ருக்கணும். கடலை மாவு பார்த்திங்கன்னா நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம கடையில் வாங்கினதோ இல்லை அரைச்சதோ நம்ம எந்த ஒரு ஸ்வீட் செய்யும் போதும் மாவை நம்ம சலிச்சுக்கிட்டோன்னு சொன்னால் சின்ன சின்ன கப்பி ஏதாவது இருந்ததுன்னா கூட நமக்கு பிரச்சனை இருக்காது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ரெடிமேடாக மாவு கிடைக்கிது வாங்கி செய்கிறத விட கடலைப்பருப்பாக நம்ம வாங்கி அதை கழுவி காய வச்சு அரைச்சி செய்யும்போது இன்னும் நல்லா நமக்கு தரமானதாக கிடைக்கும். எங்கள் அம்மாலாம் அப்படி தான் செய்வாங்க. ஆனால் இப்போ அடிக்கிற மழையில் தொடர்ந்து வந்து ஒரு 10 டேஸாக மழையில் நம்மளால் அதெல்லாம் செய்ய முடியல இல்லையா? அதனால் ரெடிமேட் கடலை மாவே நாங்கள் வாங்கிக்கிட்டோம். நல்லா தான் இருக்கும். அந்த மாவும் நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நம்ம பூந்தியை சேர்த்து சேர்த்து நம்ம வச்சுக்கணும். எண்ணெயில் போட்டு எடுத்து வச்சுக்கணும்.
1 கிலோ கடலை மாவு ஃபுல்லாகவுமே நம்ம பூந்தியாக வந்து போட்டு எடுத்து வச்சுட்டோம். நெக்ஸ்ட்டு பாகு தான் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நான் வந்து 1 கிலோ கடலை மாவுக்கு 1 கிலோ சர்க்கரை எடுத்திருக்கேன், சீனி எடுத்திருக்கேன். சீனியை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பாத்திரத்தில் போட்டுட்டு அந்த சீனி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப கம்மியாகவே தண்ணி ஊற்றிக்கோங்க. முழுகிற அளவுக்கு ஊற்றிட்டு நம்ம நல்லா கரண்டியை வந்து கைவிடாமல் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். பொங்குற வரைக்கும் நம்ம ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சுப்போம். ஆனால் நம்ம கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நுரைச்சி பொங்குற கொதி வரும். அது வரைக்கும் நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வச்சுப்போம். கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா சிம்மில் வந்து வச்சுக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாகுபதம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு வந்து டக்கு டக்குன்னு வந்து மாறிட்டே இருக்கும். சிம்மில் வச்சுட்டோன்னா ரொம்ப வந்து அந்த பாகுபதம் அந்த ஸ்டேஜு தாண்டி போயிடாது. அதனால் நம்ம சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக தான் நம்ம அந்த கம்பி பதம் பார்க்கணும். ஒரு கம்பி பதம் பார்க்கணும். கரண்டிலேருந்து ஊற்றும் போது பொறுமையாக கம்பி மாதிரி நீட்டாக விழுது பாருங்கள், அதுதான் பதம். அதுக்கப்புறம் நம்ம அந்த பாகில் நம்ம பூந்தி பொரித்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பூந்தியை வந்து அந்த பாகோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். அந்த பூந்தி வந்து அந்த பாகை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிக்கும். கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும், உடனே நம்ம பிடிக்கக்கூடாது. நம்ம கை சூடு பொறுக்கிற அளவுக்கு நல்லா அப்சர்வ் பண்ணிக்கணும். அந்த சூட்டோட தான் நம்ம பிடிக்க முடியும். நெக்ஸ்ட் இதில் ஏலக்காய் பவுடர் நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் பவுடர் ஒரு 10 ஏலக்காய் போல் சீனி போட்டு அதை பொடிச்சு வச்சுருக்கோம் மிக்சியில், அதையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் இதில் நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம் முந்திரி திராட்சை, அதை வந்து நம்ம அதுக்கு கடைசியாக சேர்த்துப்போம். இப்போ வெறும் நெய் கூட நம்ம இதில் ஆட் பண்ணிக்கணும். நெய்யும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டால் தான் நமக்கு ஸ்மெல்லு வந்து சூப்பராக இருக்கும். நெய் அந்த ஃப்ளேவர் வந்து அருமையாக இருக்கும். லட்டு அப்படின்னா அந்த நெய் ஸ்மெல் தான் நமக்கு சாப்பிடணுன்ற ஆசையவே வந்து நமக்கு தூண்டிவிடும். அதனால் நெய்யும் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் கூடவே நாங்கள் வந்து சேர்த்துக்கிறோம் நெய். சம்பூர்ணா நெய் தான் சேர்த்துருக்கோம். சம்பூர்ணா நெய் பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஹோம்மேடாக நாங்கள் வந்து அதை வந்து தயாரிச்சிட்ருக்கோம். அதை வந்து நம்ம ஆன்லைன்லேயும் வந்து கேட்குறவங்களுக்கு அமுச்சிட்ருக்கோம். வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த ஆன்லைன்லேயும் நம்ம கேட்குறவங்களுக்கு பார்சல் வந்து போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு சம்பூர்ணா நெய் தேவைப்படுது வேணும் அப்படிங்கன்னா மேலே வந்து ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் ஆர்டர் பண்ணி தேவையானதை வாங்கிக்கலாம். நல்லா ஊறிடுச்சு பூந்தி. இப்போ நம்ம இந்த பூந்தியை வந்து நம்ம அழகாக லட்டு வந்து பிடிச்சி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் கையில் வந்து சீனி பாகு மாதிரி தான் இருக்குது, ஈரமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். நேரம் ஆக ஆக அது வந்து அப்சர்வ் பண்ணிக்கும் அந்த பாகை, அந்த பூந்தி. அப்போ நேரம் ஆக ஆக நம்ம நல்லா வந்து ஃபேனில் வச்சிடணும். நல்லா காய காய டைட்டாகிடும். ரொம்பவும் நமக்கு டைட்டாக கூடாது, கல் மாதிரி ஆகிடும். நம்ம அந்த அளவுக்கும் செய்யக்கூடாது. பாகு வந்து அந்த அளவுக்கு முறியக்கூடாது. சப்போஸ் உங்களுக்கு கிளறும் போது கொஞ்சம் திக்னஸ் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் கரைச்சி நம்ம வெந்நீர் ஊற்றணும், பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. வெந்நீர் கொஞ்சம் ஊற்றி நம்ம கொஞ்சம் கரைச்சி கூட நீங்கள் சப்போஸ் அந்த மாதிரி மிஸ்டேக் ஆகிடுச்சுன்னா செஞ்சுக்கலாம். ரொம்ப பாகு சீனி பாகு முறிஞ்சிச்சுன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் பாகுப்பதம் பார்க்குறப்ப ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம நுணுக்கமாக நம்ம கேர்ஃபுல்லாக நம்ம எடுத்தோம்னா நமக்கு சூப்பராக லட்டு வந்து கிடச்சிரும். கடையிலே வாங்க தேவையில்ல. இந்த தீபாவளிக்கு நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிடலாம். நீங்களும் வீட்டிலேயே ட்ரை பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you.